அலுவலகத்திலிருந்து நான் கிளம்ப மிகவும் தாமதமாகி விட்டது. நான் பேருந்து நிறுத்தத்தை அடைந்தபோது மழை ஆரம்பித்து விட்டது. நான் மழையில் நனைந்து விட்டேன். வீட்டிற்கு செல்ல பேருந்து இல்லை. நான் ஆட்டோவுக்காக காத்திருந்தேன். அப்போது திடீரென்று என் எதிரில் ஒரு கார் வந்து நின்றது. அந்த கார் மிகவும் விலை உயர்ந்ததாக இருந்தது. மெதுவாக அந்த காரின் கதவு கண்ணாடி கீழே இறங்கியது. நான் உள்ளே அமரும்படி சைகை செய்யப்பட்டது. நான் கதவை திறந்து உள்ளே அமர்ந்தேன். என் பெயர் தீபா. நான் ஒரு ஐ டி கம்பெனியில் வேலை செய்தேன். அப்போது என் வயது இருபத்தி நான்கு. நான் பார்ப்பதற்கு மிகவும் அழகான அப்பாவி பெண் மற்றும் இன்னும் திருமணம் ஆகாதவள். நான் மிகவும் சாதாரணமாக வாழ்ந்தேன். எங்கள் அலுவலகத்தின் மற்ற பெண்கள் மிகவும் ஸ்டைலாக இருப்பார்கள். ஆனால் எனக்கு எளிமை பிடித்திருந்தது. அந்த பெண்கள் ஜீன்ஸ் டாப்ஸ் அணிவார்கள், தலைமுடிக்கு கலர் செய்வார்கள். ஆனால் இதெல்லாம் எனக்கு பிடிக்கவில்லை. நான் சாதாரண உடை அணிவேன். முடியை பின்னால் போட்டுக்கொள்வேன். சில சமயம் அவிழ்த்தும் விடுவேன். நான் வெள்ளையாக இருந்தேன். என் உயரம் சரியாக இருந்தது. என் குடும்பத்தின் பொருளாதார நிலைமை பலவீனமாக இருந்தது. அதனால் நான் வேலையில் கவனம் செலுத்தினேன். பெற்றோரின் உதவியுடன் நான் என் படிப்பை முடித்தேன். ஒரு நல்ல ஐ டி கம்பெனியில் எனக்கு வேலை கிடைத்தது. எங்கள் வீட்டிலிருந்து அலுவலகத்தின் தூரம் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர். நான் கிராமத்தில் வசித்தேன். அதனால் பேருந்துகள் சரியான நேரத்திற்கு வரும், சரியான நேரத்திற்கு புறப்படும். அதனால் அலுவலகத்திற்கு சரியான நேரத்திற்கு செல்வது அவசியம். அப்பா அம்மா இப்போது வயதாகிவிட்டனர். அதனால் வீட்டில் சமைப்பது, பாத்திரங்களை கழுவுவது, துணிகளை துவைப்பது எல்லாவற்றையும் நான் செய்ய வேண்டியிருந்தது. எல்லா காரியங்களையும் முடித்து டிஃபனுடன் நான் பஸ் ஸ்டாண்டிற்கு சென்று அங்கிருந்து பேருந்து பிடித்து அலுவலகம் செல்வேன். இப்போது மழைக்காலம் ஆரம்பித்து விட்டது. ஒரு நாள் அலுவலகத்தில் சில ஊழியர்கள் வராததால் வேலைப்பளு மிகவும் அதிகரித்தது. அதனால் நான் அலுவலகத்தில் தாமதமாக தங்க வேண்டியிருந்தது. வேலை முடிய இரவு ஒன்பது முப்பது மணி ஆகிவிட்டது. வேலையை முடித்துவிட்டு நான் வீட்டிற்கு செல்ல கிளம்பினேன். அவசரத்தில் நான் என் குடையை அலுவலகத்திலேயே மறந்து விட்டுவிட்டேன். நான் பேருந்து நிறுத்தத்தை அடைந்து மழை பெய்ய ஆரம்பித்த போதுதான் குடை அலுவலகத்திலேயே தங்கிவிட்டது என்று எனக்கு நினைவுக்கு வந்தது. பேருந்து நிறுத்தத்திலிருந்து அலுவலகம் மிக தூரத்தில் இருந்தது. திரும்பி செல்ல முடியவில்லை. இருட்டும் அதிகமாகிவிட்டது. நான் பேருந்தை பற்றி கேட்டேன். ஆனால் இவ்வளவு நள்ளிரவில் எந்த பேருந்தும் இல்லை. அதனால் நான் மழையில் நனைந்தபடி ஆட்டோ கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நின்றிருந்தேன். ஆனால் மழை மிகவும் வேகமாக பெய்து கொண்டிருந்தது. அதனால் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கூட அங்கே வரவில்லை. ஆட்டோ கிடைப்பது மிகவும் கடினமாகி விட்டது. அப்போது திடீரென்று என் எதிரில் ஒரு கார் வந்து நின்றது. அந்த கார் மிகவும் விலை உயர்ந்ததாக இருந்தது. நான் அந்த காரையே பார்த்து கொண்டிருந்தேன். மெதுவாக காரின் கண்ணாடி கீழே இறங்கியது.
இருட்டாக இருந்ததால் உள்ளே யார் இருக்கிறார் என்று புரியவில்லை. அந்த நபர் என்னை காரில் உட்காரும்படி கையால் சைகை செய்தார். நானும் புரிந்து கொண்டேன். நான் காருக்கு அருகில் சென்றேன். பார்த்தால் அவர் எங்கள் அஜய் சார். அவர் என்னை விட மூன்று நான்கு வருடங்கள் மூத்தவராக இருக்கலாம். அவர் என்னை விட உயர்ந்த பதவியில் வேலை செய்தார். எங்களுக்கு சற்று அடையாளம் மட்டுமே இருந்தது. அஜய் சார் பார்ப்பதற்கு ஸ்மார்ட்டாகவும் மிகவும் புத்திசாலியாகவும் இருந்தார். அவருடைய வாழ்க்கை முறை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அவர் என்னை உள்ளே உட்கார சொன்னார். நான் உள்ளே அமர்ந்தேன். எனக்கு சற்று சங்கடமாக இருந்தது. ஆனால் ஆட்டோ கிடைக்காததால் நான் காரில் அமர வேண்டியிருந்தது. நான் மழையில் முழுவதுமாக நனைந்திருந்தேன். அஜய் சார் காரில் ஒரு அழகான காதல் பாடலை ஒலிக்கிவிட்டிருந்தார். நானும் அதை கேட்க முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஆனால் எதுவும் பேசவில்லை. அஜய் சார் கண்ணாடியில் என்னை உற்று பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் நான் கீழே பார்த்து கொண்டிருந்ததால் எனக்கு எதுவும் புரியவில்லை. நாங்கள் நான்கு கிலோமீட்டர் தூரம் முன்னேறி இருந்தோம். முன்னால் ஒரு ஓடை சாலைக்கு மேல் பாய்ந்து கொண்டிருந்தது. ஏனெனில் மழை மிகவும் அதிகமாகிவிட்டது. மேகம் வெடித்தது போல சாலையில் தண்ணீர் நிரம்பி வழிந்ததால் வண்டியை முன்னால் எடுத்து செல்ல முடியவில்லை. அப்போது சார் இப்போது என்ன செய்வது என்று கேட்டார். எனக்கு உண்மையாகவே என்ன செய்வது என்று புரியவில்லை. எனக்கு திடீரென்று அழுகை வந்தது. அப்போது சார் என்னை சமாதானப்படுத்தினார். தீபா, அழாதே என்றார். அவர் இன்று இரவு நாம் இங்கே ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து தங்கிக் கொள்ளலாம் என்றார். இதை கேட்டு நான் சிறிது பயந்தேன். அப்போது சார் என்னை சமாதானப்படுத்தி, நீ பயப்படாதே, நான் உன் வீட்டிற்கு போன் செய்து சொல்கிறேன் என்றார். பிறகு நான் சம்மதித்தேன். சார் உடனடியாக என் வீட்டிற்கு போன் செய்து சொன்னார், இங்கே அதிக மழை பெய்து கொண்டிருக்கிறது, எங்களால் எந்த சூழ்நிலையிலும் வர முடியாது என்றார். என் வீட்டில் உள்ளவர்களுக்கும் அஜய் சார் மீது நம்பிக்கை இருந்தது. அதனால் அவர்கள் நான் வெளியே தங்க அனுமதி கொடுத்தார்கள். நாங்கள் ரூமை அடைந்த பிறகு ஆடை மாற்ற வேண்டிய தேவை இருந்தது. அதனால் முதலில் நான் துணி கடைக்கு சென்றேன். அங்கிருந்து சில துணிகளை வாங்கினேன். பிறகு நாங்கள் இருவரும் ஒரு அழகான பெரிய ஹோட்டலுக்குள் சென்றோம். ஹோட்டல் மிகவும் பெரியதாகவும் அழகாகவும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. சார் ஒரு ரூமை புக் செய்தார். நாங்கள் உள்ளே சென்றோம். மழையில் நனைந்ததால் மிகவும் குளிராக இருந்தது. நாங்கள் தனித்தனி அறைக்கு சென்று ஆடைகளை மாற்றிக்கொண்டோம். அப்போது அவரது மொபைலுக்கு ஒரு போன் வந்தது. அவர் என்னை வித்தியாசமான கண்களால் பார்த்தார். சில வினாடிகளுக்கு சதம்பித்து நின்றார். அருகில் இருந்த மொபைலை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் வெளியே சென்று விட்டார். அவர் வேண்டுமென்றே எதையும் செய்யவில்லை என்று எனக்கு புரிந்தது. ஆனால் அவர் என்னை பார்த்தது என் மனதை மிகவும் மகிழ்ச்சி அடைய வைத்தது. என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. நான் ஒரு நாற்காலியில் அமர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து சார் மீண்டும் அறைக்கு வந்து மனப்பூர்வமாக என்னிடம் மன்னிப்பு கேட்டார். எங்கள் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் கண்ணோடு கண் பார்க்க தைரியம் இல்லை. சிறிது நேரம் கழித்து நான் வெளியே வந்தேன். பிறகு நாங்கள் சூடான காஃபி ஆர்டர் செய்தோம். நாங்கள் இருவரும் அமைதியாக இருந்தோம். எதுவும் பேசவில்லை. சிறிது நேரம் கழித்து காஃபி வந்தது. காஃபி குடிக்கும் போது நாங்கள் மெல்ல மெல்ல பேச ஆரம்பித்தோம். எங்களுக்கிடையே இருந்த தடுமாற்றம் குறைந்தது. இருவரும் மனம் திறந்து பேச ஆரம்பித்தோம். சிரிக்க ஆரம்பித்தோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்தோம். உண்மையில் அஜய் சாருக்கும் திருமணமாகவில்லை. அவரும் இளைஞர்தான். எங்களுக்கிடையே ஒருவர் ஒருவர் மீது காதல் உருவாக ஆரம்பித்தது. அவர் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். பிறகு நாங்கள் உணவு ஆர்டர் செய்தோம். ஹோட்டலின் உணவு மிகவும் சுவையாக இருந்தது. சாப்பிடும்போது நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். தேநீர் மற்றும் உணவு உண்ட பிறகும் குளிர் அதிகமாக இருந்தது. அறையில் இரண்டு தனித்தனி படுக்கைகள் இருந்தன. நாங்கள் ஒருவருக்கொருவர் குட் நைட் சொல்லிவிட்டு தூங்க சென்றோம். இரவு சுமார் பதினொன்று முப்பது மணி ஆகிவிட்டது. ஆனால் தூக்கம் வரவில்லை. நான் சிறிது சிறிதாக நடுங்கிக் கொண்டிருந்தேன். திடீரென்று குளிர் அதிகரித்தது. இவ்வளவு இரவில் என்ன செய்வது, எங்கே போவது என்று புரியவில்லை. ஆனால் எனக்கு காய்ச்சல் இல்லை. வெறும் குளிர் மட்டுமே மிகவும் அதிகமாக இருந்தது. அப்போது நான் தலையணையை பிடித்து கொண்டேன். குளிரை போக்க சூடு தேவைப்படுகிறது. சிறிது நேரத்திலேயே நாங்கள் நெருப்பை உருவாக்கினோம். நாங்கள் இருவரும் கண்களை பார்த்தவாறு காதலில் தொலைந்து போனோம். சிறிது நேரம் கழித்து நெருப்பினால் என் உடலின் குளிர் குறைந்தது. நான் அமைதியாக தூங்கிவிட்டேன். காலையில் நாங்கள் சுமார் ஏழு முப்பது மணிக்கு எழுந்தோம். இரவில் எங்களுக்கும் தெரியாமல் எங்கள் காதலை கூறினோம். இனி என்ன செய்வது என்று புரியவில்லை. சார் என்னை தேற்றினார் மற்றும் என்னை வீட்டில் விட்டு விட்டு சென்றார். நான் ஒரு நாள் அலுவலகத்திற்கே செல்லவில்லை. அஜய் சார் மிகவும் வருத்தப்பட்டார். அவர் திரும்ப திரும்ப போன் செய்து கொண்டிருந்தார். ஆனால் நான் போனை எடுக்கவில்லை. நிறைய அழைப்புகள் வந்த பிறகு நான் போனை எடுத்தேன். அவர், நான் உன்னிடம் பேச வேண்டும், நீ என்னை சந்திக்க முடியுமா என்று கேட்டார். சிறிது யோசித்த பிறகு சந்திக்காமல் எந்த வழியும் இல்லை என்று நான் முடிவு செய்தேன். நாங்கள் ஒரு ஹோட்டலில் சந்தித்தோம். அஜய் சார், தீபா, எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். அலுவலகத்தில் இருக்கும்போது நான் எப்போதும் உன்னை பார்த்து கொண்டே இருந்தேன். உன் கருமையான அடர்த்தியான முடி, உன் கண்கள், வெள்ளை நிறம், உன் ஒவ்வொரு செயலும் என்னை உன் பக்கம் கொண்டு சென்றது. அன்று நான் உன்னிடம் என் காதலை சொன்னேன். அதை சரி செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டார். இதை கேட்டதும் எனக்கு சந்தோஷத்தில் அழுகையே வந்துவிட்டது. மூன்றாவது நாள் அவர் என் வீட்டிற்கு வந்தார். என் பெற்றோரை சந்தித்தார். நடந்த முழு விஷயத்தையும் சொல்லி எனக்கு தீபாவை திருமணம் செய்து வைக்க கேட்டார். அவர் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். நான் மிகவும் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவள். இருந்தாலும் அவர் தன் தவறை சரி செய்ய விரும்பினார். உண்மையை கூறினால் நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்க தொடங்கியிருந்தோம். எங்கள் குடும்பத்தினரும் சம்மதம் தெரிவித்தார்கள். இரண்டு மாதங்களில் எங்கள் திருமணம் நடந்தது. இப்போது நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். இப்போது எங்களுக்கு ஒரு சிறிய அழகான மகன் இருக்கிறான். நண்பர்களே, சில சமயங்களில் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் அப்படி அமைகின்றன.
எது சரி எது தவறு என்று நமக்கு புரியாது. ஆனால் நோக்கங்கள் தெளிவாக இருந்து மனதில் ஒருவருக்கொருவர் உண்மையும் மரியாதையும் இருந்தால் தவறான சூழ்நிலைகளிலும் கதை சரியான திசையை கண்டடைகிறது. அன்பு என்பது வெறும் அழகு மட்டுமல்ல. அன்பு என்பது நம்பிக்கை, பொறுப்பு மற்றும் தனது தவறை ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்யும் தைரியமும் கூட. உறவுகள் எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கேதான் வெற்றி பெறுகின்றன, பயம் இருக்கும் இடத்தில் அல்ல. மற்றும் எங்கே இரண்டு பேர் கடினமான நேரத்தில் ஒருவருக்கொருவர் கையை பிடிக்க தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அங்கே. அதனால் உறவில் உண்மையை கடைபிடியுங்கள், நோக்கம் சரியாக இருக்கட்டும் மற்றும் பாசத்தை வெளிப்படுத்துங்கள். உண்மையான அன்பு எப்போதும் தனது இலக்கை கண்டடையும். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.